Samy Realestate Palladam.
வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் டு அவினாசி பைபாஸில் என்ஹெச் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குது. பல்லடத்துலேருந்து மூணு கிலோமீட்டரில் கல்லம்பாளையம் அப்படிங்கிற பகுதியில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. மொத்தம் ஐம்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க. பாருங்கள், தார் ரோடு பேஸ் ரோட்டு மேலேயே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. இதாங்க அந்த பூமி. மொத்தம் ஐம்பத்தி அஞ்சு சென்ட்டு. அதாவது ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அடி. ஐம்பத்தஞ்சு சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அடி இருக்குது. நீளம் நூற்றி எழுபது அடி. பாருங்கள், இந்த ரோடு மேலே தான் பைபாஸ் ரோடு, ரோட்டு மேலே இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த பூமி, பூர்வீக பூமி. போரு போட்டால் ஒரு முந்நூற்றம்பது அடியில் நல்ல வாட்டர் வரும். இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. கிழப்புறம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அடி தார் ரோடு, என்ஹெச் ரோடு. தென்புறம் பார்த்திங்கன்னா முப்பது அடி மண் ரோடு. அதையும் இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். இதுதாங்க அந்த பூமி. சுற்றி தோட்டம், வீடுகள் எல்லாமே இருக்குது. அவங்களே பென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. பூர்வீக பூமி ஒரு பாதுகாப்புக்காக அவங்களே ஒரு பென்சிங் போட்டு பூமி வச்சுருக்காங்க. மேலும் பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த பூமி, செம்மண் பூமி, ஐம்பத்தி அஞ்சு சென்ட்டு, பல்லடத்துலேருந்து மூணு கிலோமீட்டர், தார் ரோடு மேலேயே பூமி அமைஞ்சிருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் வைக்கிறதுக்கு, ரெஸ்டாரண்ட் வைக்கிறதுக்கு, பெரிய குடோன் கட்டுறதுக்கு, கம்பெனி கட்டுறதுக்கு, கமர்ஷியல் பர்பஸ்க்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கி வச்சிங்கனாலும் நாளைக்கு பெரிய லெவலில் க்ரோத் ஆகும். இன்றைக்கி தார் ரோடு பேஸில் லேண்டு கிடைக்கிறதில்ல. அவங்களே க்ளீன் பண்ணி பென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. பல்லடம் அஞ்சு நிமிஷம் ட்ராவலுங்க இங்கேருந்து. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். மேலும் உங்கள்கிட்ட வீடு, காடு, தோட்டம், சைட்டு விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து போடலாம். உங்கள்கிட்ட வீடு, காடு, தோட்டம், சைட்டு விற்பனைக்கு இருந்தால் மார்க்கெட் ப்ரைஸுக்கு சிறந்த முறை முறையில் விற்பனை செய்து தரப்படும். Samy Realestate, Palladam. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Double seven zero eight five one zero two double one. Bypass N H road மேலே இந்த பூமி இருக்குது. ரெண்டு பக்கம் ரோடு. கிளபுரம் கிழக்கு பார்த்த கிழக்கு பார்த்த பூமி. கிளபுரம் நூற்றி ஐம்பது அடிங்க தார் ரோடு. தென்புறம் இந்த ரோட்டை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது முப்பது அடி ரோடுங்க. இது தென்புறமாக இருக்குது. ரெண்டு பக்கம் கார்னர் சைட்டு. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டின் விலை நாலு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா, நாலே முக்கால் லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் பேசிக்கலாம், விலை குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த பூமி பிடிச்சிருந்தா என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.